ஒட்டன்சத்திரம் அருகே ஐயப்ப பக்தர்கள் வந்த ஸ்கார்பியோ கார் முன்பக்க டயர் வெடித்து சாலையோரம் இருந்த மின்சார கம்பத்தில் மோதியதில் ஒன்பது பக்தர்கள் லேசான காயமடைந்தனர். தருமபுரி மாவட்டம் சின்னமேடு பகுதியைச் சேர்ந்த பச்சையப்பன் வயது அறுபத்தொன்று உள்ளிட்ட ஒன்பது பேர் ஐயப்பன் கோவிலுக்கு மாலை அணிவித்து ஸ்கார்பியோ காரில் கேரளா மாநிலம் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு சென்றுவிட்டு ஐயப்பனை தரிசனம் செய்துவிட்டு மீண்டும் அதே ஸ்கார்பியோ காரில் ஊர் திரும்பினார்கள். இன்று இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பழனி தண்டாயுதபாணி கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்துவிட்டு மீண்டும் ஊர் செல்வதற்காக ஸ்கார்பியோ காரில் புறப்பட்டனர். ஸ்கார்பியோ காரை பச்சையப்பன் ஓட்டி வந்தார். இன்று மதியம் ஒட்டன்சத்திரம் வேடசந்தூர் சாலையில் கே கொல்லப்பட்டி அருகே வந்து கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக ஸ்கார்பியோ காரின் முன்பக்க டயர் வெடித்து சாலையில் தாறுமாறாக சென்று சாலையோரம் இருந்த மின்சார கம்பத்தில் பயங்கரமாக மோதி சாய்த்துவிட்டு நின்றது. இந்த விபத்தில் காரை ஓட்டி வந்த பச்சையப்பன் உள்ளிட்ட ஒன்பது பக்தர்களுக்கு லேசான காயம் ஏற்பட்டது. விபத்து நடந்தபோது எதிரே எந்த வாகனம் வராததால் அதிர்ஷ்டவசமாக பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. இது குறித்து ஒட்டன்சத்திரம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.